DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ தரிசனம் பண்ணுற மகான் அப்பரானந்த சுவாமிகள்னு பேர். இவருடைய பூர்வாசிரம பெயர் ஐயம் பெருமாள்னு பேர். இவர் தவத்தின் காரணமாக பல சித்திகளை பெற்று திருச்செந்தூர் முருகப்பெருமானோடு நேரில் பேசுகிற ஒரு பாக்கியத்தை பெற்றார்னு பார்த்தோம். இந்த அப்பரானந்த சுவாமிகளை தன்னோட அரண்மனையில் இருக்கணும், தன்னோட அரண்மனையில் இருந்தால் தனக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம், தனது ஆட்சி தனது நாடு நல்லா இருக்கும், தனது பகுதிகள் நல்லா இருக்குங்கிறதுனால சொக்கம்பட்டி ஜமீன் இவரை அரண்மனைக்கு கூப்பிடுறார். அரண்மனைக்கு வந்துட்டார். அரண்மனையில் ஒரு ஆசனத்தில் உட்காந்து வச்சிருவார். யார்? சொக்கம்பட்டி ஜமீன். சொக்கம்பட்டி ஜமீன் அரண்மனையில் கடிகை முத்து புலவர் அப்படிங்கிறவர் அரசவை புலவர்னு சொன்னேன். இந்த எந்த ஒரு அரசவை புலவரை நீங்கள் பாருங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலகணம் இருக்கும். நீங்கள் ஒட்டக்கூத்தர் பாருங்கள், தலகணம் இருக்கும். நீங்கள் யாரை பாருங்கள், எந்த ஒரு அரசவையில் ஒரு அரசவை புலவர்னு பார்த்தாலே நம்மளை மிஞ்சி யாரும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு ஒரு தலகணம், ஒரு செருக்கு இருக்கும். இந்த கடிகை முத்து புலவர் அவர் ஒரு ஆசனத்தில் உட்காந்துருக்கார். அப்பரானந்த சுவாமிகள் ஒரு ஆசனத்தில் உட்காந்துருக்கார். அவர் அப்பரானந்த சுவாமிகளை பார்க்குறார். யார்? முத்துப்புலவர், கடிகை முத்துப்புலவர். இவன் யார்? ஒரு பரதேசி, இவன் நமக்கு சமமாக ஒரு ஆசனத்தில் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். உடனே முதன் முதல் இந்த ரெண்டு பேரும் முதன் முதல் சந்திக்கிற போது நடக்கிற நிகழ்வு இது. அவர் என்ன பண்ணுவார், இந்த ஜமீன்கிட்ட கேட்பாராம், அரசவை புலவர், யார் இவர், ஒரு சன்னியாசியை கூப்பிட்டு உட்காத்தி வச்சுருக்கீங்க, அவருக்கெல்லாம் ஒரு ஆசனம் கொடுத்து உட்காத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பாராம். இல்லை இல்லை புலவரே, அப்படி சொல்லாதீங்க, அவர் பெரிய மகானவர், அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவருக்கு அரண்மனையில் ஒரு இடம் கொடுத்து உட்காத்தி வச்சுருக்கோம், அவர் பெரிய மகானவர் அப்படின்னு அவரை பற்றி சொல்லுவார். அப்படி சொன்ன பிறகாவது அந்த முத்துப்புலவருக்கு ஆஹா சரி ஒரு மகான் போல இருக்கு அப்படின்னு வரணும், நினப்பு வரணும், மதிக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாராம், அவரை பற்றி இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிக்கிறார். இது போலத்தான் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் பேசுவோம் இல்லையா, நமக்கு இன்னைக்கு நீங்கள் எந்த இடத்துல பாருங்களேன், ஒரு விஷயத்தை ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவர் தெரிந்து பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா, ரொம்ப முக்கியமான விஷயம் அது.
நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஒரு ஆசாமி இருக்கான்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, அவன் நல்லவன்னு தெரிஞ்சாலும் நீங்கள் பேசலாம், அவனை மாதிரி நல்லவனே கிடையாது, ஆதாரத்தோடு சொல்லலாம். நமக்கு ஒரு ஆசாமியை பற்றி கேள்வி தான் பட்டிருப்போம், அவனை பார்த்துருக்க கூட மாட்டோம். அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியம் தெரியுமா, ஐயய்ய அவன்கிட்டலாம் பழகவே கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அது பெரிய அயோக்கியத்தனம். நாம் ஒருத்தரை பற்றி தெரியாமல் அவரை பற்றி பேசவே கூடாது. அதே தான் இங்கே நடக்குது. இந்த முத்து புலவர் என்ன பண்ணுறாரு, அப்பரானந்த சுவாமிகளை பற்றி இஷ்டத்துக்கு பேசுகிறார். இந்த ஜமீன் பார்க்குறார், சொக்கம்பட்டி ஜமீன் பார்க்குறார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, அவர் வந்து எனக்கு ஞானகுரு, திருச்செந்தூர் முருகப்பெருமானது அருள் பெற்றவர், அந்த முருகப்பெருமானோடு பேசக்கூடியவர், அவரை பற்றி நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிக்கிறார். ஆனாலும் என்ன ஆகுது, அதான் ஈகோன்னு சொல்லுவோம் இல்லையா, என்னத்தான் சொன்னாலும் அந்த கடிகை முத்துப்புலவருக்கு எதையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் திரும்பவும் இவரை பற்றி தகாத வார்த்தைகளில் பேசுகிறார். இப்போ நம்மளை ஒருத்தர் தகாத வார்த்தையில் பேசுகிறாரு, ஒருத்தர் திட்டுறாருன்னா நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். ஏய் தெரியாமல் பேசாத, நான் யாருன்னு தெரியாது, நம்ம சொல்லுவோம், ரியாக்ட் பண்ணுவோம். ஆனால் சுவாமிகள் வந்து மகான் அப்பரானந்த சுவாமிகள், அப்பரானந்த சுவாமிகளை பற்றி கண்ணாமண்ணு பேசுகிறார் கடிகை முத்துப்புலவர். இவர் எதையுமே கண்டுக்கல, பேசாமல் இருக்கார், சிரிக்கிறார் அப்பப்ப. அவர் பேசிக்கிட்டே இருக்கார். முடிஞ்சு போச்சு, பதில் சொல்லலை, அவர் கிளம்பிட்டார். கடிகை முத்துப்புலவர் கிளம்பிட்டார். அவர் கிளம்பி ஒரு சில நாட்களுக்குள்ள அவருடைய கன்னத்தில் ஒரு புற்றுநோய், கன்னத்தில் புற்றுநோய் வீங்கிடுச்சு, கண்ணம் வீங்கிடுச்சு. படாத பாடுபடுறார், அவஸ்தைப்படுறார். இப்போ கன்னத்தில் ஏதான ஒரு பல்லில், கன்னத்தில், வாயில் ஏதான ஒரு உபாதை அப்படின்னா உங்களால் தண்ணி குடிக்க முடியாது, உங்களால் சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. சாப்பிடாமல் தண்ணி குடிக்க முடியாமல் இருக்க முடியுமா? தவிச்சு போகிறார். அவர் என்ன பண்ணுறார், சங்கரன் கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுறார். யார்? கடிகை முத்துப்புலவர். திருச்செந்தூருக்கு போகிறார், எங்கெங்கேயோ போகிறார், முருகன் கோயிலாம் போகிறார், எல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணுறார். ஒன்றும் சரியாகலை, எதுவுமே பலிக்கலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறார். அப்போ என்ன பண்ணுறார், இந்த திருச்செந்தூரில் ஒரு நாள் இருக்கிறப்ப, பல நாள் இருக்காருங்க, முருகனை பிரார்த்தனை பண்ணுறார். முருகா எனக்கு இதெல்லாம் சரியாகணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒரு நாள் அந்த கடற்கரை பக்கத்தில் படுத்து தூங்குறார். ராத்திரியில் படுத்து தூங்குறார் கடிகை முத்துப்புலவர். அப்போ முருகன் அவரோட கனவுல வந்து சொல்கிறானா, திருச்செந்தூர் முருகன், நீ ஏன் கன்னத்தில் உனக்கு ஒரு புற்றுநோய் வந்து நீ அவஸ்தைப்படுற தெரியுமா? ஏன் தண்ணி குடிக்க முடியாமல், ஏன் சாப்பிட முடியாமல் நீ அவஸ்தைப்படுற தெரியுமா? முருகன் கேட்கிறான். தெரியாது முருகா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு கேட்பாராம். ஆமாம், என்னோட பக்தனை, என்னோட சீடனை நீ அவதூறாக பேசிவிட்டாய்.
அவன்கிட்ட இல்லாததும் பொல்லாததையும் அவனை பற்றி நீ பேசிட்ட, தகாத வார்த்தைகள் நீ பேசின காரணத்தினால எந்த வாய் உனக்கு பேசித்தோ அந்த வாய் உனக்கு ஒரு வியாதியாக மாறிவிட்டது அப்படிங்கிற. யாரை சொல்றார்? அப்பரானந்த சுவாமிகளை சொல்றார் முருகப்பெருமான். எனது பக்தன், எனது சீடன், அவனை பற்றி நீ அரண்மனையில் தவறாக பேசிய காரணத்தினால் நீ அவஸ்தைப்படுகிறாய் அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணணும், என்னோட தப்பை நான் உணர்ந்துட்டேன். யாரு? கடிகை முத்துப்புலவர் சொல்றார் முருகப்பெருமான் கிட்ட கனவுல சொல்றார், என்னோட தவறை நான் உணர்ந்துட்டேன், நான் என்ன பண்ணணும் முருகா அப்படின்னு கேட்கிறப்ப, நம்ம எல்லாருமே சுபாவம் அப்படித்தான், இஷ்டத்துக்கு வாயை விட்டுருவோம், இஷ்டத்துக்கு பேசிடுவோம். இது தவறு, இதனால் பலவிதமான தீவினைகளை பல பின் விளைவுகளை நாம் எதிர்கொள்கிற போது தான் நம்ம பயப்படுவோம். ஆக நம்ம தப்பாக அதை பண்ணிட்டோம் போல இருக்கே, நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம், நம்ம காலில் விழுந்துருவோம் அப்படின்னு அப்போ தான் நமக்கு தோணும். கடிகை முத்து புலவர் பேசாத வார்த்தைகள் கிடையாது, அந்த அளவுக்கு பேசியிருக்கார். இப்போ எல்லாவற்றையும் நினைத்து வருந்துகிறார். முருகப்பெருமான்கிட்ட கேட்கிறார், நான் என்ன பண்ணணும் முருகா, நீ சொல்லு, இது சரியாகணும் எனக்கு அப்படிங்கிற. அப்போ சொல்கிறார் முருகப்பெருமான் சொல்கிறார், நீ அவர் இருக்கிற இடத்துக்கு போய், இப்போ நெட்டூரில் இருக்கார். இப்போ சொன்ன இல்லையா, நெல்லை தென்காசி மார்க்கத்தில் ஆலங்குளம்ங்கிற இடத்துலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் நெட்டூருங்கிற ஊர் இருக்குது. அப்போ நெட்டூரில் இருக்கார். நீ நெட்டூருக்கு போய் அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவர்கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணணும், சாமி எனக்கு அது சரியாகணும், நான் தெரியாமல் பேசிட்டேன்னு அவர்கிட்ட நீ சொல்லணும், உனக்கு பிராயச்சித்தம் கிடைக்கும்னு முருகப்பெருமான் கனவுல சொல்கிறார். திருச்செந்தூர் முருகப்பெருமான். இது கேட்ட உடனே பொழுந்து விடிந்தும் விடியாம காலங்கார்த்தாலே என்ன பண்றார், திருச்செந்தூர்லேருந்து நெட்டூருக்கு புறப்படுறார். ஏன்னா அவர் படுற அவஸ்தை அவருக்கு தானே தெரியும், அதுலேருந்து வெளியில் வரணும் இல்லையா. புறப்பட்டு நெட்டூருக்கு வர்றார். அப்பரானந்த சுவாமிகள் இருக்கார். அவருக்கு போய் நமஸ்காரம் பண்ணுறார். சாமி என்னை மன்னிக்கணும் அப்படிங்கிறார். சுவாமிகள் சிரிக்கிறார். அப்போ சிரிச்சாரே அதே போல சிரிக்கிறார். மகான்களுக்கு மட்டுமே எந்த ஒரு காலத்திலும் விரோத மனப்பான்மையானது இருக்காது. நமக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளை யாரானோத்தம் பழி வாங்கினா நம்மளோட வளர்ச்சிக்கு ஒரு தடுப்பாக நின்று கொண்டிருக்கிறான், நம்மளோட விஷயங்களில் பொறாமையோடு எதிர்கொண்டிருக்கிறான் அப்படி தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணுவோம், அவனை ஒரு விரோதமாக நம்ம பார்ப்போம். அது மனிதனுக்கு மட்டுமுண்டு, மகான்களுக்கு கிடையாது. அவ்வளவு பேச்சு பேசினவர் அரண்மனையில் சொக்கம்பட்டி ஜமீன் எவ்வளவோ எடுத்து சொல்லும் கேளாமல் மீண்டும் மீண்டும் பேசினவர் இப்போ வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். சுவாமிகள் சிரிச்சுட்டே எழுந்துரு அப்படிங்கிறார்.
இப்போ கேட்குறார், சுவாமிகளே எனக்கு இந்த வலி உபாதை போகணும், முருகப்பெருமான் உங்ககிட்ட என்னை அனுப்பிச்சார் அப்படின்னு சொன்ன பிறகு சுவாமிகள் என்ன பண்ணுவாராம், இந்த அப்பரானந்த சுவாமிகள்கிட்ட என்ன விசேஷம்னா, அன்னம் இருக்குது பார்த்தீங்களா, சாப்பாடு, அது அங்கங்கே பெட்ஷியா வாங்குறதுலாம் வச்சுருப்பார், அதைத்தான் சாப்பிடுவார். அந்த அன்னத்தை எடுத்து அவரோட கன்னம் இருக்குது பார்த்தீங்களா, புற்றுநோய் வந்திருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கன்னத்தில் அந்த சாத்தை அப்படியே அப்புறாராம். அதை அப்பிட்டு சொல்கிறாராம் அப்பரானந்த சுவாமிகள், நான் எடுக்கிற பிட்ச சாப்பாட்டை உனக்கு 3 நாள் தரேன், நீ சாப்பிடு அப்படிங்கிறார். எப்படிப்பட்ட இது பாருங்க. அரண்மனையில் அரண்மனை புலவருங்கிற ஒரு மமதையில் பேசினவருக்கு இங்கே பாருங்க, பிட்ச சாப்பாடு அதே சன்னியாசிக்கிட்ட யாரை திட்டினாரோ அவர்கிட்டேருந்து வாங்கி சாப்பிடணும். கடவுள் எப்படி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? எந்த ஒரு காலத்திலும் நம்ம நிலையிலேருந்து நம்ம மாறவே கூடாது. அகந்தை, செருக்கு, மமதை, கோபம், எரிச்சல், பொறாமை வரவே கூடாது. இன்னைக்கு வாழ்க்கை அப்படிதான். இன்னைக்கு இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒரு அகந்தையோடு இருக்கிறவன் இன்னைக்கு எப்படி இருக்கான், எவ்வளோ பாடுபடுறான். ஒரு பொறாமை குணம் கொண்டு வாழ்கிறவன் எப்படி பாடுபடுறான். மற்றவர்களது வளர்ச்சியை பார்த்து எரிச்சலோடு இருக்கிறவன் எப்படி அவசப்படுறான். எல்லாத்தையும் பார்க்குறோம். அவரவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் அவர்களுக்கு உண்டானது. இவ்வளோதான் சிம்பிள் வாழ்க்கைங்கிறது, அவ்வளோதான். அது அவரவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது மட்டும் அவர்களுக்கு உண்டானது. ஆனால் அதை மீறி நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நமக்கு அவஸ்தை. உதாரணம் யாரு? இந்த அரண்மனை புலவர், கடிகை முத்து புலவர். அவர் சொல்கிற, நான் கொடுக்குற பிட்சையை நீ சாப்பிடணும் 3 நாளைக்குங்கிறார். சரி சாமிங்கிறார். 3 நாள் பிட்சையை சாப்பிட்றார். சாப்பிட்டு முடித்த பிறகு பார்த்தா இந்த கன்னத்தில் இருந்த புற்றுநோயானது முற்றிலும் அகன்று விட்டது. அதன் பிறகு இவர் மேலே ஒரு பாமாலை பாடுகிறார். அப்பரானந்த ஆனந்த மாலை அப்படிங்கிற பேரில் இவரை பற்றி, ஏன்னா அரண்மனை புலவர் இல்லையா, போற்றி ஒரு பாமாலை பாடிட்டு அதன் பிறகு புறப்பட்டு செல்கிறார். ஒன்று. ரெண்டாவது, கடைசியில் இந்த அப்பரானந்த சுவாமிகளோட கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் திருச்செந்தூர் கோவிலுக்கு போவார். திருச்செந்தூர் கோவிலுக்கு போனோம்னா கோவில் நட சாத்திருக்கும். ராத்திரி ஆச்சுன்னா ஒரு 9:30 மணி ஆச்சுன்னா நட சாத்திடுவாங்க. நட சாத்தின பிறகு ஒரு கோவில் அந்த கதவுக்கு முன்னாடி போய் நிற்கிறார். முருகன் நினைக்கிறார், கதவு தானாக திறக்குது. கோவிலுக்குள்ளே போகிறார். முருகன்கிட்ட கேட்குற, முருகா நான் இந்த உலகத்திலேருந்து விடைபெறலான்னு நினைக்கிறேன், அது முக்தி அடையலான்னு நினைக்கிறேன், நீ சொல்லணும் முருகா அப்படிங்கிறார். அப்போ முருகன் பேசுகிற, முருகன் இவற்றை பேசுவார்னு சொன்ன பார்த்தீங்களா, முருகன் இவற்றை பேசுகிறார். என்ன சொல்கிறார்? அப்பா உனக்கு இன்னும் 24 மாதம் இருக்குது. எத்தனை மாதம்? 24 மாதம், 2 வருஷம் இருக்குது. நீ அதுக்குள்ளே பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் உனக்கு நிறைய இருக்குது. நீ இந்த காரியத்தெல்லாம் செஞ்சு முடிக்கணும். உன்னுடைய குடும்பத்தினர்கள் சமாதி முடிக்கணும். உன்னுடைய தமக்கையினுடைய சமாதியை முடிக்கணும். அதன் பிறகுதான் உனக்கு சமாதி.
நீ என்ன பண்ணுவ, உன்னோட சமாதியில் என்னோட வேல் வச்சு நீ வழிபடுற இல்லையா, அந்த வேலுக்கு பக்கத்தில் என்னுடைய திருவடிவத்தையும் நீ பின்னாட்களில் அமைப்பாய். முருகன் அப்பயே சொல்கிறார், இன்னைக்கு நெட்டூரில் இந்த சுவாமிகள் இருக்கிற இடம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம், அப்பரானந்த சுவாமிகள் ஆலயம். இந்த பேரில் தான் இந்த இடமானது அழைக்கப்படுகிறது, இந்த பேரில் தான் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்ன பிறகு, முருகன் சொன்ன பிறகு வெளியில் வரார். இவர் பேசுகிற போது வெளியில் வந்து சொக்கப்பட்டி ஜமீன் இருக்கார், அவருடைய சேவகன் பணியாட்கள்லாம் இருக்காங்க, எல்லாரும் கேட்குறாங்க இதை. சுவாமிகள் வந்து முருகனோட பேசுகிறார், முருகன் பதில் சொல்கிறார் அப்படிங்கிறதுலையும் சேவகன் சொக்கம்பட்டி ஜமீன்ட்ட சொல்கிறான். அப்போ சுவாமி வெளியில் வந்த பிறகு 24 மாதம் டைம் சொல்லிருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி இருளகற்றி அம்மையார்னு பேர், அந்த அம்மாளுக்கு சமாதி அமைகிறது. இந்த சமாதிக்கு எந்த இடத்துல அமையணும் நெட்டூரில் சொல்கிறார். அதே போல் தமக்கையினுடைய சமாதியும் அமைகிறது. பின் நாட்களில் சொல்கிறார், இருளகற்றியோட சமாதிக்கு பக்கத்தில் என்னுடைய சமாதி அமையணும் அப்படின்னு சுவாமிகள் சொல்கிறார். உரிய காலத்தில் எந்த வேளையில் சுவாமிகள் சமாதி ஆக வேண்டுமோ அந்த சமயத்தில் சுவாமிகள் ஒரு பத்மாசன கோலத்தில் அமர்ந்து சுவாமிகள் சமாதி ஆகிறார். அந்த இடத்துல அவருக்கு சமாதியானது எழுப்பப்படுகிறது. இன்றைக்கி அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முருகனுக்கும் சந்நிதி உண்டு, சுவாமிகளுடைய சமாதியும் அங்கே தான் காணப்படுகிறது. இந்த ஜமீன் சொன்ன பார்த்தீங்களா, சொக்கம்பட்டி ஜமீனுக்கு பல நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்து எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும்னு சுவாமிகள் கிட்ட கேட்டு அப்பரானந்த சுவாமிகளோட அருளோட அவருக்கு ஆண் குழந்தையும் பிறந்தது. இந்த சவுத்தில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற பக்தர்கள் ஏராளம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.